வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடு முடிஞ்சு 3 நாள் ஆயிடுச்சு. இன்னும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அதிலிருந்து மீண்டு வெளியே வரவே இல்லை அப்படிங்கிறதான் இப்போதைய ரிப்போர்ட்டாக பார்க்குறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அண்ணாமலை மாநாட்டில் பேசின ஒரு விஷயம் பிற்போக்குத்தனமானது அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படி அண்ணாமலை என்ன பேசினாரு, எதுக்காக இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணாமலை மாநாட்டில் என்ன தெரியுமா பேசினாரு? குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்பாக, மாணவர்கள் ஸ்கூலுக்கு போகிறாங்களே, அவங்க நெத்தியில திருநீர், ருத்ராட்சம் இதெல்லாம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போங்க, மத அடையாளங்களை, ஹிந்து மத அடையாளங்களை ரொம்ப பெருமையாக போட்டுக்கிட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தார். நெற்றியில் திருநீர், கழுத்தில் ருத்ராட்சம் அப்படிங்கிறதான் அண்ணாமலை ஹைலைட் பண்ண பாயிண்ட். இதை தான் அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பள்ளிகள் பொதுவானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் காமராஜர் சீருடையை கொண்டு வந்தாரு. யூனிஃபார்ம்ஸை காமராஜர் கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன? பள்ளிகள் பொதுவானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். பள்ளிகளுக்கு ஹிந்து மதம் சார்ந்த அடையாளங்களுடன் செல்ல வேண்டும் அப்படிங்கிற அண்ணாமலையின் கருத்து பிற்போக்குத்தனமானது அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாஜகவினர் கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. நெற்றியில திருநீர், கழுத்துல ருத்ராட்சம் இதை அணிந்து கொண்டு போனா அது பிற்போக்குத்தனமானதா? காமராஜர் சீருடையை கொண்டு வந்தார்ல, எதுக்காக சீருடையை கொண்டு வந்தாரு? பணக்காரன் ஏழை அப்படிங்கிற இந்த வித்தியாசம் இருக்கக்கூடாது. மாணவர்கள், ஸ்கூலுக்கு வரக்கூடிய மாணவர்கள் பொதுவாக எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் இருக்கணும், ஏழை பணக்காரன் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சீருடையை கொண்டு வந்தது. காமராஜர் எந்த இடத்துலையும் மத அடையாளங்களை மறைக்கிறதுக்காக தான் சீருடையை கொண்டு வந்தேன் அப்படின்னு எந்த இடத்துலையும் அவர் சொல்லலை. இப்போ பாஜக ஒரு வேல்யூவான, ஒரு வேலிடான கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, போன வருஷம் கர்நாடகாவில் இந்த ஹிஜாப் விவகாரம் வந்துச்சுல, ஹிஜாப் குறித்து இஷ்யூ வந்துச்சுல, அப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அது அவங்களுடைய உரிமை, கல்வி நிறுவனங்கள் கல்வி நிலையங்களில் ஹிஜாப் போட்டுட்டு போறது அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுடைய உரிமை, அதில் எப்படி வந்து பாஜக கவர்மெண்ட் தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஹிஜாப் விவகாரம் அப்படின்னா உரிமை அப்படின்னு சொல்றாங்க திமுக. இதே நெத்தியில திருநீர், ருத்ராட்சம் இதெல்லாம் போட்டுட்டு போங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னா பிற்போக்குத்தனமானது அப்படின்னு எஜுகேஷன் மினிஸ்டர் பேசுறாரு. ஏன் இந்த முரண்பாடு உங்களுடைய நிலைப்பாட்டில்? அது உரிமை அப்படின்னா இதுவும் உரிமை தானே, இதுவும் மத அடையாளம் தானே. ஹிஜாப் அப்படிங்கிறது மத அடையாளம் அப்படின்னா நெற்றியில திருநீர் வைக்கிறதும் மத அடையாளம் தானே, ஏன் இதுக்கு மட்டும் பிற்போக்குத்தனமானது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கொடுக்கிறாரு அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. மேலும் ஒரு சில பாஜகவினர் இதை பற்றிய கருத்துக்கள்லாம் தெரிவிக்கிறதுக்கு முன்பாக இப்ப ஒரு பெரிய இஷ்யூ போய்க்கு இருக்கு. என்னன்னா, RTE scheme இருக்கு பார்த்தீங்களா? தனியார் பள்ளிகளில் ஏழை எளிய மாணவர்களுக்கு 25% மாணவர்களுக்கு இலவசம் அப்படிங்கிறதான் RTE scheme சொல்லுது. அது இப்போ வரைக்கும் ஓப்பன் ஆகவே இல்லை. கேட்டால் சென்டர் கவர்மெண்ட்டு இன்னும் பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணலை, அதனால தான் இன்னும் அது வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்குது அப்படின்னு மினிஸ்டர் சொல்கிறாரு. ஆனால் இதே மினிஸ்டர் சில மாதங்களுக்கு முன்பாக மத்திய அரசாங்கம் ரிலீஸ் பண்ணலைன்னா என்ன, மாநில அரசாங்கமே சொந்த நிதியிலிருந்து அதை வந்து விடுவிச்சிருக்காங்க, அதனால RTE ஸ்கீமுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் பேசினார். எல்லாத்துலேயும் இரட்டை நிலைப்பாடு, முன்னுக்கு பின் முரண்பாடு அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பாஜகவினர் இப்போ செக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த விவகாரத்தில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு? அண்ணாமலைக்கா இல்லை அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆபரேஷன் சிந்து மூலமாக ஈரான் மற்றும் இஸ்ரேலில் சிக்கி தவிக்கக்கூடிய இந்திய மாணவர்களை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பத்திரமாக மீட்டு தாயகம் கூட்டிட்டு வந்து இருக்காங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய விமானங்கள் மூலமாக பத்திரமாக மீட்கப்பட்டு டெல்லிக்கு மாணவர்கள் கூட்டிட்டு வரப்படுறாங்க. இப்போ மீட்கப்பட்ட மாணவர்கள் என்ன கருத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கே எங்களை மீட்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டு பத்திரமாக டெல்லி கூட்டிட்டு வந்துருச்சு. டெல்லியிலிருந்து தமிழகம் வருவதற்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் ப்ராப்பரான ஸ்டெப் எடுக்கல? உக்ரைன் ரஷ்யா இடையே பிரச்சனை வரும்போது டெல்லி விமான நிலையத்துக்கு பத்திரமாக கூட்டிட்டு வரப்பட்ட தமிழக மாணவர்களை அவங்கவுங்க சொந்த ஊருக்கு கூட்டிட்டு வரதுக்கு, தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு பிளேன் விமானம்லாம் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஏன் இந்த வாட்டி எந்த ஒரு விமானமும் ஏற்பாடு செய்யலை? கேட்டால் தமிழக அரசாங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் சொல்றாரு, ட்ரெயின் டிக்கெட் வேணா நாங்கள் புக் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. டெல்லியிலிருந்து தமிழகத்துக்கு ட்ரெயின் மூலமாக வந்தால் 3 நாளைக்கு மேலே ஆகும், அதனால தான் நாங்களே கை காசெல்லாம் போட்டு விமானத்திலே வந்துட்டோம். ஸோ ஏன் இந்த ஸ்டெப் இந்த வாட்டி எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்கப்பட்ட மாணவர்கள் சில ஆதங்கத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, Shubhanshu Shukla hero of the day இன்னைக்கு இவர் தான். யார்? இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய குரூப் கேப்டனுங்க. அவர் இன்னைக்கு சர்வதேச விண்வெளி நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கு இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. ஃபால்கான் 9 ராக்கெட் மூலமாக 4 பேர் கொண்ட குழு இப்போ இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதில் அந்த குழுவில் ஒருவராக நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய குரூப் கேப்டன் சுபான்சு சுக்லா அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, அவருடைய பயணம் வெற்றி பெற இறைவனை வேண்டிட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் இது ஒரு பெருமையான தருணம். 41 வருடங்களுக்கு பிறகு ஒரு இந்தியர் விண்வெளிக்கு போகிறது 41 வருடங்களுக்கு முன்பாக நடந்துச்சான். அதன் பிறகு இப்போ தான் நடக்குது. ஃபர்ஸ்ட் இந்தியன் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் இந்தியர் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போகிறது இதுதான். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.